தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள இஸ்லாமியர்கள் வசிக்கும் பேட்மாநகரம் கிராமத்தில் இஸ்லாமியர்களிடமிருந்து நிலங்களை அபகரிக்கும் வகையில் செயல்பட்டு வரும் வருவாய்த்துறை அதிகாரிகளை கண்டித்து 100க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள், பெண்கள் உள்ளிட்டோர் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே அமைந்துள்ளது பேட்மாநகரம் கிராமமாகும். இங்கு 100 ஆண்டுகளுக்கு மேலாக இஸ்லாமியர்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். அங்கு வசித்து வரும் இஸ்லாமியர்கள் தங்கள் இடத்திற்கான பத்திர ஆவணங்களை முறையாக வைத்துள்ள நிலையில் கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு வருவாய்த்துறை சார்பில் இஸ்லாமியர்கள் வசிப்பது அரசுக்கு சொந்தமான இடம் என கூறியும் அந்த இடத்தை இஸ்லாமியர்கள் இனிமேல் வீடு மற்றும் கட்டிடங்கள் எதுவும் கட்டக்கூடாது என தடை உத்தரவு பிறப்பித்துள்ளனர். இதன் காரணமாக அந்த பகுதியில் வசிக்கும் 1000த்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் குடும்பங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பேட்மாநகரம் இஸ்லாமிய கிராம மக்கள் சார்பில் முறையான ஆவணங்களை தாசில்தார், மாவட்ட வருவாய் அலுவலர் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் சமர்ப்பித்தும் இதுவரை இதற்கு உரிய தீர்வு எடுக்காமல் மாவட்ட நிர்வாகம் காலம் தாழ்த்தி வருகின்றது. மேலும் காவல்துறையினர் பேட்மாநகரம் பகுதியில் இஸ்லாமியர்கள் வீடு கட்டினால், வீடு கட்டும் பணியில் ஈடுபட்டால் கைது செய்து விடுவோம் என மிரட்டுவதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். தமிழக அரசு இந்த விஷயத்தில் உடனடியாக தலையிட்டு தங்களுக்குரிய இடத்தை முறையாக தங்களிடம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி இன்று 100க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய பெண்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா ஸ்ரீ மூலக்கரை கிராமத்தில், மூலக்கரை கிராமம் பேட்மாநகரத்துலேருந்து வரோம். இந்த பேட்மாநகர ஊரில் நாங்கள் 125 வருஷமாக வந்துட்டு குடியிருந்து வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த 125 வருஷத்துக்கு முன்னாடி அப்போ இருந்த ஆங்கிலேயர் அரசால் எங்களுக்கு கிரயம் கொடுக்கப்பட்ட இடம். இந்த இடத்துல எங்கள் முன்னோர்கள் வந்துட்டு கிரயம் கொடுத்து எல்லா இடத்தையும் வாங்கியிருக்காங்க. வாங்கினது மட்டும் இல்லாமல் நாங்களே அரசுக்கு பல இடங்கள், அதாவது ஆஸ்பத்திரி, கால்நடை, post office, BSNL, panchayat office, VO office, இது எல்லாத்துக்குமே இடங்கள் நன்கொடையாக கொடுத்துருக்கோம். இப்போ திடீர்னு வந்து எங்களை கட்டக்கூடாது, இது அரசுக்கு சொந்தமான இடம்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக தாசில்தார் ஒரு ஆர்டரை போட்டு எங்களை வீடு கட்டக்கூடாது, கரண்ட்டு தரமாட்டோம், பத்திரப்பதிவுகள் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தடையை போட்டிருக்காரு. இது விஷயமா பல தடவை ஆர்டிஓட்டையும் நம்ம முறையிட்டிருக்கோம், கோர்ட்லேயும் முறையிட்டிருக்கோம். ஹைகோர்ட்டில் முறையிட்டதுக்கு ஹைகோர்ட் என்ன சொல்லிருச்சுன்னா, ஆர்டிஓ தான் கரெக்டான சரியான வந்துட்டு ஆஃபீஸரு, அதனால அவர் தான் தீர்வு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உடனே ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடியே ஆர்டர் போட்டாரு. ஜட்ஜ்மெண்ட் போட்ட பிறகு இன்ன வரைக்குமே அந்த முடிவு, ஒழுங்கான முடிவை வந்து ஆர்டிஓ சைட்லேருந்து எடுக்கலை. ஆகையினால இவ்வளவு நாளும் சட்ட ரீதியாகவும் அரசு அலுவலர்களையுமே வந்து சந்திச்சு நம்ம தீர்ப்பு கேட்டுக்கிட்டு இருந்தோம். தீர்ப்பு ஒழுங்கா கொடுக்காததுனால இன்னைக்கு பெருந்திரளா வந்து இந்த ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டிய ஒரு நிர்பந்தம். அதனால தான் இன்னைக்கு கலெக்டர் வந்து பார்த்து மேலும் மனு வந்துட்டு இமீடியட்டா எங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். இதுக்கு மத்தியில ஒரு 2 வாரங்களுக்கு முன்னாடி போலீஸ் வந்து நம்மளை வந்துட்டு மிரட்டுறாங்க. என்ன மிரட்டுறாங்கன்னா, வீடு கட்டினா எஃப்ஐஆர் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அடிப்படை உரிமைக்கே வந்துட்டு இப்ப தடை செய்யறாங்க. ஆகையினால தான் இந்த கூட்டத்தை கூட்ட வேண்டிய ஒரு நிர்பந்தம். இப்ப கலெக்டர் கொடுத்துருக்கோம். கலெக்டர் திருப்பி என்ன சொல்றாரு, ஆர்டிஓட்ட அனுப்புறேன், ஆர்டிஓட்ட திருப்பி போய் எக்ஸ்பிளைன் பண்ணி என்ன எப்படி வந்துச்சு என்ன ஏதுன்னு டீட்டெயில் கொடுங்க அப்படின்றாரு. ஏன்னா பொறுத்திருந்து பார்ப்போம். இதை தமிழக முதலமைச்சர் வந்துட்டு இந்த விஷயங்களை பார்த்து உடனடியாக எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கிறதுக்கு அரசு அலுவலருக்கு அறிவுறுத்துறதுக்கு வேண்டிக் கொள்கிறேன்.
தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா ஸ்ரீ மூலக்கரை கிராமம் பேட்மானத்திலிருந்து வர்றோம். அங்கே கிட்டத்தட்ட நாங்கள் 110 வருஷத்துக்கு மேலே வாழ்ந்துட்டு வர்றோம். இப்போ திடீர்னு அது வந்து ஆங்கிலேயர் காலத்திலேயே கிரயம் கொடுத்து வாங்கின இடம், எங்கள் முன்னோர்களால் கிரயம் கொடுத்து வாங்கப்பட்ட இடம். அதில் கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமா வந்து 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அதில் எந்த வீடும் கட்டக்கூடாது, எதுவும் பராமரிப்பு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஸ்ரீவைகுண்டம் வட்டாட்சியர் அவர்கள் வந்து தடை ஆணை உத்தரவு வந்து வழங்கினாங்க. நாங்கள் அதுக்காக வேண்டி அதை எதிர்த்து வந்து சட்ட போராட்டம் வந்து 4 வருஷமா அமைதியான அறவழியில அமைதியான முறையில வந்து நாங்க வந்து அதுக்கு சட்ட போராட்டம் நடத்தினோம். இது வரைக்கும் வருவாய்த்துறை வந்து அதுக்கு வந்து எந்த விதமான பதிலும் சொல்லல. எங்களோட இடம் தான், எங்களோட இஸ்லாமியர்கள் இடம் தான் சொல்லிட்டு ஏகப்பட்ட ஆவணங்களை நாங்க பலமுறை நாங்க கொடுத்துட்டோம். சப் கலெக்டர் ஆபீஸ்ல கொடுத்தாச்சு, டிஆர்ஓட்ட கொடுத்தாச்சு, அப்புறம் வந்து தாசில்தார்ட்ட கொடுத்தாச்சு, எல்லாமே கொடுத்தோம். இன்னும் வரைக்குமே வந்து அவங்க வந்து எந்த விதமான பதிலும் சொல்லாம இருக்கிறாங்க. ஸோ 4 வருஷம் சட்ட போராட்டம் நடத்தி இப்ப காவல்துறையும் வந்து அதுல தலையிட்டு, காவல்துறையும் தலையிட்டு எந்த வீடும் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்களை தடுக்கிறாங்க. எங்களோட வாழ்வாதாரமே அதனால பாதிக்கப்படுது. எந்த விதமான ரிஜிஸ்ட்ரேஷனும் பண்ணக்கூடாது, வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம இஸ்லாமியர்களுக்கு சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பா இருக்கும் நம்ம தமிழக முதல்வர் இதுல ஒரு கவனம் எடுத்து எங்களுக்கு நல்ல முடிவை நல்ல தீர்ப்பை ஏற்படுத்தி தருமாறு இந்நேரத்தில் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அது வந்து அரசு இடம்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்றாங்க. ஆனா அவங்கள்ட்ட எந்த டாக்குமெண்ட் கிடையாது. அரசு இடம்னு சொல்லிட்டு பேட்மாநகர மக்களோட இடம் தான், பேட்மாநகர இஸ்லாமியர்களோட இடம் தான் சொல்லிட்டு தெளிவா நாங்க எல்லா டாக்குமெண்ட்டுமே நாங்க கொடுத்துருக்குறோம். ஏற்கனவே எங்களுக்கு வந்து கோர்ட்டும் பல தடவை தீர்ப்பு வழங்கியிருக்குது. சில விசமிகள் அதுல என்ன பண்றாங்கன்னு சொன்னா அவங்க இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்த சில சில்ல கம்ப்ளைண்ட்டை வச்சுக்கிட்டு இவங்க வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க, மிரட்டுறாங்க. அதாவது போலீஸ் வந்து நீங்க வீடு கட்டினாங்கன்னா உங்களை கைது பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. இதுக்கு வந்து தமிழக முதல்வர்
தீர்வை போட்டுட்டு இருக்கோம்.
வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். என் பேர் ரஃபிக் கைசர், பேட்மாநகரம்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.